கவி விருந்தினர் கவி அண்ணல் நபியின் புண்ணியப்பாதை. கவிஞர் சோழபுரம் தாகா அவர்கள் எழுதிய கவிதை நூலின் இருபத்தி மூன்றாவது அத்தியாயம் புலப்பெயர்வு ஹிஜ்ரா. அண்ணலும் அபுபக்கரும் காத்திருந்த ஒட்டகையில் விரைவாக வெளியேறினர். கனத்த இதயத்தோடு அண்ணல் காபாவிற்கு பிரியா விடை தந்தனர். ஒட்டகம் இரண்டும் தௌர் மலை நோக்கிச் சென்றன. அண்ணலை காணா குறைஷியர் அபுபக்கர் இல்லம் விரைந்தனர். அவரையும் காணாமல் கோப வெறி கொழுந்து விட்டெரிந்தது. அண்ணலை தேடும் பணியில் அனைவரும் அலைந்தனர். தோல்வியே திரும்பவும் மாலையிட்டது. அண்ணலை பிடித்து தருவோருக்கு அன்பளிப்பு நூறு ஒட்டகங்கள் அறிவிப்பை அவசரமாய் வெளியிட்டனர். பரிசு ஆசையில் பலரும் தேடினர். அண்ணலும் அபூபக்கரும் மலைப்பொதும்பில் தங்கி இளைப்பாறினர். ஆடு மேய்க்கும் ஒருவர் பகலின் விளிம்பில் சென்று பால் தந்து வருவார். இதுவே அவர்களின் உணவு. மூன்று நாட்களும் இப்படியே நகர்ந்தன. மறுநாள் மலைப்புறாக்கள் கொஞ்சு மொழிகளூடே மானிடக் குரல்களும் நெருங்கி வருவதை உணர்ந்த அபூபக்கருக்கு அச்சக்குளிர் ஆட்டி படைத்தது. நாமோ இருவர் என நவின்ற அபூபக்கரை நோக்கி, இறைவனை ஏன் மறந்தீர்? நாம் மூவர் என அண்ணலின் உறுதிக் குரல் அமைதியாய் ஒலித்தது. குகையின் வாசலில் குழுமியிருந்த குறைஷியர்கள் சிலந்தி வலை பின்னலை பார்த்து ஆளில்லா மலைக்காட்டிற்குள் அவசரமாய் வந்ததற்காக துயரத்தின் வடிவாய் துவண்டனர். அண்ணலும் அபூபக்கரும் இறைவனுக்கு நன்றி நவின்றனர். திட்டமிட்டபடியே இரு பாலைவனக் கப்பலுடன் நாடோடி ஒருவர் வந்திருந்தார். பாலைக்கடலில் பயணம் தொடர்ந்தது. மாலை வேளையில் எதிர்த்திசையில் புழுதி புயலுடன் வர்த்தக கூட்டம் ஒன்று வந்து கொண்டிருந்தது. வந்த கூட்டத்தினரோ, உங்கள் வருகைக்காக யத்ரிப் மக்கள் ஆவலின் வீதியில் அமர்ந்திருக்கிறார்கள். இனிய செய்தியை அண்ணலிடம் இறக்கி வைத்துச் சென்றனர். அண்ணல் குல்தூம் இல்லத்தில் தங்கினார். குல்தூம் இல்லம் சுற்றி ஆவலின் விளிம்பில் மக்கள் கூட்டம். மகிழ்ச்சி முழக்கங்களிடையே அண்ணலின் உரை தொடங்கியது. ஓ மக்களே, சாந்தியும் சமாதானத்தையும் பரிமாறிக்கொள்ளுங்கள். பசித்தவர்களுக்கு புசிக்கக் கொடுங்கள். உறவினர்களை மதியுங்கள். அது சொர்க்கத்திற்கு வழிகாட்டும். அண்ணலின் உரையை அமைதியாய் கேட்டனர். குபாவின் குளிர் நிழலில் நான்கு நாட்கள் தங்கியபோது அங்கு ஈச்சமர ஓலையில் இறையில்லம் அமைத்தார்கள். முதல் ஜும்மா தொழுகை பனு சாலிம் கூட்டத்தாருடன் நிறைவேற்றிய பின் அண்ணல் யத்ரிபிற்கு பயணமானார்கள்.